Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தெல்லிப்பளை வைத்தியசாலை மோசடி விவகாரம், அர்ச்சுனா எம்பி கேள்வி. திருடர்களாக மாறும் போலீஸ் அதிகாரிகள், அதிர்ச்சி கொடுக்கும் பின்னணி. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு சிஐடியில் ஆஜராகுமாறு அழைப்பு. கைதியை கொலை செய்ய சிறைக்குள் சயனைடு, பல்லியை வைத்து செய்த சோதனையில் மிரண்டு போன அதிகாரிகள். சிறைக்குள் ஒரு படுகொலை திட்டம், வெளிவரும் சந்திரிகாவின் கோரமுகம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் அம்பலமாக போகும் சஜித்தின் மறைகரம். தென்னிலங்கையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. சசீந்திர ராஜபக்சவுக்கு மீண்டும் விளக்கமறியல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் உரிய முறையில் முறைப்பாடு செய்தும் இரு வைத்தியர்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதற்கான காரணம் என்னவென்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கேள்வி எழுப்பியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றுகின்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் புற்றுநோயாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் ஒரேயொரு வைத்தியசாலையாக தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை காணப்படுகின்றது. இந்த வைத்தியசாலையில் பொருளாளர் ஒருவர் கடமையாற்றுவதில்லை. இந்த வைத்தியசாலை நேரடியாக பிராந்திய வைத்தியசாலை பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் கேதீஸ்வரனின் கீழும் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரவின் கீழும் நிர்வகிக்கப்பட்டு மத்திய அரசால் நிர்வகிக்கப்படுகின்றது. இந்த வைத்தியசாலையில் புற்றுநோய் பிரிவில் பொறுப்பு வைத்தியராக கடமை புரியும் வைத்தியர் கிருசாந்தி வைத்தியசாலையின் புற்றுநோய் பிரிவிற்கான தனிப்பட்ட கொடுக்கல் வாங்கல்களை செய்து கொண்ட வங்கிக் கணக்கு புத்தகங்கள் இரண்டு பிடிபட்டுள்ளது. அதை என்னால் நாடாளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்க முடியும். அத்துடன் வைத்தியர் கேதீஸ்வரன் புற்றுநோய் பிரிவிற்கான மாகாண பொதுச் செயலாளரின் அனுமதியின்றி முப்பது மில்லியன் பெறுமதியான கட்டிட ஒப்பந்தம் ஒன்றை முறையற்ற விதத்தில் மேற்கொண்டிருப்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்கள் கடந்த பின்னும் சுகாதார அமைச்சரூடாகவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு ஊடாகவும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்ட கான்ஸ்டபிள் நேற்று நான்கு போலீஸ் அதிகாரிகளின் பைகளில் இருந்து பன்னிரண்டாயிரத்தி இருநூறு திருடியதற்காக மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய போலீஸ் அலுவலகர் போதைப்பொருள் பயன்படுத்துவதற்காக பணத்தை திருடியதாக தெரிய வந்துள்ளது.
மடு தேவாலயத்தில் நடைபெற்ற திருவிழாவில் சிறப்பு பணியில் இருந்தபோது கான்ஸ்டபிள் தனது சக போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து பணத்தை திருடியதாக மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான போலீஸ் அதிகாரிகளை உடனடியாக கண்டறிந்து பணி நீக்கம் செய்வது குறித்து போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முறையான திட்டம் தற்போது திட்டமிட்டு செயல்படுத்த தயாராகி வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானதாக சந்தேகிக்கப்படும் அதிகாரிகள் சோதனைகளுக்காக போலீஸ் நிலைய மருத்துவமனை மற்றும் தேசிய அபயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு பரிந்துரைக்கப்படுகிறார்கள். எதிர்காலத்தில் போதைப்பொருள் பயன்படுத்தும் அதிகாரிகளை அடையாளம் கண்டு கானக்காவல் நிலைய மட்டத்தில் உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு போதைப்பொருள் சோதனைகள் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கிடைத்த தரவுகளின்படி போலீஸ் துறையில் கணிசமான எண்ணிக்கையிலான அதிகாரிகள் தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் போதைப்பொருள் பாவனைக்காக சுமார் நூறு போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலங்கையின் குற்ற புலனாய்வு திணைக்களம் ஆஜராகுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஆஜராகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அங்குண கொலபெலச சிறைச்சாலையில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது சைனைட் குப்பியொன்றை சிறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். கமாண்டோ கவிஷ்க குமாராவை கொலை செய்வதற்காக இந்த சைனைட் குப்பி சிறைச்சாலைக்குள் கொண்டு வரப்பட்டதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த சைனைட் குப்பி போதைப்பொருள் கடத்தல்காரரான குடு சலுந்துவின் உதவியாளரான தரிந்து மதுசங்க என்பவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் சிறைச்சாலைக்குள் கொண்டுவரப்பட்ட சயனட்டை பரிசோதிப்பதற்காக அதனை கொண்டு வந்த குழு ஒரு பலியை பிடித்து அதற்கு ஊசி மூலம் செலுத்தியதாகவும் பலி சம்பவ இடத்திலேயே இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியின் மாணவியான கிருஷாந்தி குமாரசுவாமியின் படுகொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ராணுவ அதிகாரி சோமரத்ன ராஜபக்ஷவுக்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவினால் அப்போது கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதம் தொடர்பில் பல வருடங்களுக்கு பிறகு தற்போது சிறைச்சாலையில் இருக்கும் சோமரத்ன ராஜபக்ஷ வெளிப்படுத்தியுள்ளார். அந்த கடிதத்தில் செம்மணி தொடர்பில் தான் கூறிய விடயங்களில் இருந்து பின்வாங்குமாறு தெரிவித்திருந்ததாகவும் அந்த கடிதத்தை மீள கொடுக்க மறுத்தால் தன்னை சிறைக்குள்ளேயே படுகொலை செய்ய முயற்சி செய்ததாகவும் சோமரத்ன ராஜபக்ஷ தற்போது ஜனாதிபதி அனுரவுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடிதத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்ட காலத்தில் அரசாங்கத்தில் மூன்றாம் தரத்தில் இருந்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த ரஞ்சித் மத்தும பண்டார தொடர்பில் நிறைய ரகசியங்கள் சொல்ல வேண்டியுள்ளது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்று மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து விவாதம் நடத்த கோரினால் எங்களுக்கும் அதில் சொல்ல முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் இவ்வாறு தெரிவித்தார். பாதுகாப்பு துணை அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் ஊடகவியலாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்ட போதும் அதன் பின்னர் அரசாங்கத்தை கொண்டு நடத்திய சஜித் மற்றும் அவரின் குழுவினர் மேற்கொண்ட விசாரணைகள், கைது செய்யப்பட்டவர்களின் விவரம் மற்றும் எண்ணிக்கை குறித்து விசாரணைகளுக்கு என்ன நடந்தது என்ன அனைத்தையும் எங்களுக்கு அவர்களிடம் கேட்க வேண்டியுள்ளது. இந்த நிலையில் அவர்கள் அனைவரும் இணைந்து நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர சொல்லுங்கள் என்று குறிப்பிட்டார். இதற்கு முன்னர் தாம் நாடாளுமன்றத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் தெரிவித்த கருத்துக்களுக்கு மேலதிகமாக பல கருத்துக்களை தெரிவிக்க வாய்ப்பிருக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேலியகொடை ஞானரதன மாவட்ட பகுதியில் இன்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் பலியாகியுள்ளார். காயமடைந்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று பிற்பகல் உயிரிழந்துள்ளார். பேலியகொடை ஞானரதன மாவட்ட பகுதியில் இன்று காலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. பேலியகொடையில் மீன் வியாபாரத்தில் ஈடுபட்ட ஒருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது அவரை இலக்கு வைத்து குறித்த துப்பாக்கிச்சூடு நடாத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நுகேகொடையில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்பு ஆணைய அதிகாரிகளால் ஆகஸ்ட் ஆறாம் தேதி இவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு முழுவதும் நடந்த போராட்டங்களின் போது தீக்கிரையாக்கப்பட்டு செவனகல கிரிப்பன்விவ பகுதியிலுள்ள அரசாங்க நிலத்தில் சேதமடைந்த கட்டிடத்திற்கு மற்றொரு நபர் மூலம் இழப்பீடு பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.